பெறுவதற்கு அரிதான மனித தேகத்தை பெற்ற நம்மவர்களுக்கு வந்தனம். இன்னைக்கு நம்ம பூமிக்கு அமுதக்காற்று எப்போ வருது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோங்க. ஸோ இதை பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அமுதக்காற்றுனா என்ன, விஷக்காற்றுனா என்ன, அது எப்போ பூமிக்கு வருது, அதுக்கப்புறம் இதை பற்றி வள்ளலார் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு இதை கண்டினியூ பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம அமுதக்காற்று பூமிக்கு எப்போ வருது, அதை நம்ம எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பார்க்க போகிறோங்க. ஸோ இதை கால்குலேட் பண்ணுறதுக்கு ஒரு அப்ளிகேஷன் ஒன்று ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஸோ அந்த அப்ளிகேஷன் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு டீட்டெயில்டாக பார்ப்போம். ஸோ அந்த அப்ளிகேஷனை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும்னா, உங்களோட கூகுள் குரோம் இல்லைனா ஏதாச்சும் ப்ரௌசரில் போயிட்டு www.vallalar.co.in அப்படிங்கிற வெப்சைட்டுக்குள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஹோம் பேஜ் வருங்க. இதில் பார்த்தீங்கன்னா பூமியில் அமுதக்காற்று வரும் நேரம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதில் கிளிக் here to find அப்படின்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் வந்து உங்களோட லாட்டிடியூட் லாங்கிடியூட் பொசிஷன் கேட்கும். ஸோ அந்த லாட்டிடியூட் லாங்கிடியூடை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மொபைலில் வந்துட்டு கூகுள் மேப்ஸ் போனீங்க அப்படின்னா உங்களோட லொக்கேஷன் வந்து காட்டும் இல்லைங்க. ஸோ அதில் போயிட்டு நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட லாட்டிடியூட் லாங்கிடியூட் பொசிஷன் பார்த்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் ப்ரௌசரில் ஓப்பன் பண்ணுற பாருங்க. ஸோ இது கூகுள் மேப்ஸ் இருக்குது. நான் ஜஸ்ட் என்ன பண்ணுறேன்னா, இப்போ வேலூர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வந்து லாங் ப்ரெஸ் பண்ணுற மவுஸில் லாங் ப்ரெஸ் பண்ணேன் அப்படின்னா இங்கே வந்து ஒரு லாட்டிடியூட் லாங்கிடியூட் பொசிஷன் காட்டும். ஸோ இது 12.88ங்கிறது லாட்டிடியூட், 79.14ங்கிறது லாங்கிடியூட். இது வந்து இந்த வேலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற லாட்டிடியூட் லாங்கிடியூட் பொசிஷன். ஸோ இதே மாதிரி உங்களோட லொக்கேஷனுக்கு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். கண்டுபிடிச்சிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இதை இன்புட் பண்ணி பார்ப்போம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்திய ஞான சபையோட லாட்டிடியூட் லாங்கிடியூட் பொசிஷனு. ஸோ 11.54 அதுக்கப்புறம் 79.54ங்கிறது இதோட லாட்டிடியூட் லாங்கிடியூட் பொசிஷன். ஸோ நம்ம இங்கே லாட்டிடியூடில் வந்து இன்புட் பண்ணுவோம் 11.54, அப்புறம் லாங்கிடியூட் பார்த்தீங்கன்னா 79.54. அதுக்கப்புறம் நமக்கு டேட் செலெக்ஷன் கேட்கும். ஸோ இன்றைக்கி ஆகஸ்ட் 16. ஸோ இந்த டேட்லாவே பார்ப்போம். ஸோ கால்குலேட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பேஜ் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அமுதக்காற்று எப்போ வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ இன்றைக்கி சத்தியஞான சபையில் பார்த்தீங்கன்னா 4:48 AM அன்றைக்கி அமுதக்காற்று ஸ்டார்ட் ஆயிருக்கு. அது எப்போ எண்ட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 6:01 அப்போ எண்ட் ஆயிருக்கு. ஸோ டோட்டலாக 72 மினிட்ஸ் வந்து அமுதக்காற்று இன்றைக்கி அந்த பிளேஸில் இருந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிசைஸாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா ஒரு ஒரு லொக்கேஷன்லையும் லாட்டிடியூட் லாங்கிடியூட் பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி இது மாறுங்க. ஸோ இன்னொரு கால்குலேஷன் பண்ணி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஆகஸ்ட் மந்தில் பார்த்தோம். இப்போ நம்ம ஜனவரியில் பார்ப்போம். ஜனவரி 6 அன்னைக்கு எப்படி, ஜனவரி 16 அன்னைக்கு பார்ப்போம். ஸோ இது பார்த்தீங்கன்னா 5:21 அன்னைக்கு தான் அந்த டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா அமுதக்காற்று வருது. எண்ட் ஆகிறது 6:35. ஸோ எவ்ரி மந்த்துமே இது மாறும். ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லொக்கேஷனுக்குமே மாறும். சரிங்க, இப்போ பார்த்தீங்கன்னா டிசம்பர் மந்தில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ நான் மறுபடியும் இன்புட் பண்ணுறேன். 11.54 79.54. இப்போது டிசம்பரில் நம்ம பார்க்கணும் அப்படின்னா டிசம்பர் 16 அன்றைக்கி எப்படி இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா ஸோ 5/8 அப்போ தான் வந்து அமுதக்காற்று ஸ்டார்ட் ஆகுது. எண்ட் ஆகுறது வந்து 6:23 AM அன்றைக்கி எண்ட் ஆகுது. ஸோ டோட்டலி 75 மினிட்ஸ் வந்து நமக்கு அந்த அமுதக்காற்று இருக்குது. ஸோ இப்படி தாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு லொக்கேஷனு ஒரு ஒரு ஏரியாவை பொறுத்து மாறும். ஸோ இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரியிலிருந்து டிசம்பர் வரைக்கும் அமுதக்காற்று வந்து சத்தியஞான சபை லொக்கேஷனில் எப்போ வருது அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு மாதமுமே வந்து வேரியேஷன் ஆகும். இப்போ நமக்கு அமுதக்காற்று பூமிக்கு வரும்போது எப்படி நம்ம அதை கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஓகே, இப்போ நமக்கு அந்த அமுதக்காற்று வரப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வள்ளலார் என்ன சொல்கிறாருன்னா அந்த டைமில் வந்து ஜீவர்கள் நன்முயற்சியில் இருப்பது விசேஷ நலம் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஸோ இந்த டைமில் நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளை வழிபாடு செய்யலாம். ஸோ அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளை எப்படி வழிபாடு செய்வது அப்படிங்கிறத பற்றி ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதில் இருக்கிற மாதிரி நம்ம அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளை வழிபாடு செய்யலாம் இந்த பர்டிகுலர் டைமில். பட் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வந்து வழிபாடு செய்வதற்கு டைம் அதெல்லாம் எதுவும் கிடையாது. பட் வள்ளலார் என்ன சொல்கிறாருன்னா இது இந்த டைமில் நம்ம நன்முயற்சியில் இருப்பது விசேஷ நலம் அப்படின்னு சொல்கிற நாட்டிக்கு இதை நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை எப்போ வேணால் வழிபாடு செய்யலாம், அதுக்கெல்லாம் ஒரு டைமோ நாளோ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. அதையும் நான் வந்து இங்கே சொல்லிக்கிறேன். மெயினாக இந்த அப்ளிகேஷன் எதுக்காக உருவாக்கப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா வள்ளலார் சொன்ன இந்த ஆஸ்ட்ரோஃபிசிக்ஸை வந்து வெளியே கொண்டு வரதுக்கு தான் இந்த அப்ளிகேஷனை ரெடி பண்ணப்பட்டுச்சுங்க. ஏன்னா இன்னுமே இந்த மாடர்ன் சயின்ஸ் வந்து அமுதக்காற்று விஷக்காற்றை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பஞ்சாங்கத்துலையுமே வந்து இதை பற்றின ஒரு கால்குலேஷன்லாம் எதுவும் கிடையாது. இந்த அமுதக்காற்று விஷக்காற்று பற்றியெல்லாம் இந்த கால்குலேஷனும் கிடையாது. ஆனால் பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா ராகு டைம் அப்படின்னு ஒன்று சொல்லியிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு ஆகஸ்ட் 16 அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ராகு டைம் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க. 10:39 to 12:13 PM அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 94 மினிட்ஸ் தான் வந்து ராகு டைம் அப்படின்னு பஞ்சாங்கம் சொல்லுது. பட் வள்ளலார் என்ன சொல்றாருன்னா இந்த ராகு கேது அப்படிங்கிறதான் பார்த்தீங்கன்னா விஷக்காற்று அப்படின்னு சொல்றாரு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அதான் மேக்ஸிமம் டைம் இந்த பூமியில் இருக்குது அப்படிங்கிறாரு. சில நேரத்தை தவிர, அதாவது இந்த அமுதக்காற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70 to 75 minutes தான் ஆவரேஜ் பெர் டே இருக்குது. ஸோ அந்த டைமை தவிர மீதி எல்லா டைமுமே வந்து விஷக்காற்றான ராகு கேது தான் இருக்குது அப்படின்னு வள்ளலார் சொல்கிறாரு. பட் நமக்கு பஞ்சாங்கம் வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி சொல்லுது. இல்லை அது வந்து ராகு டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 91 மினிட்ஸ் 95 மினிட்ஸ் தான் பெர் டே இருக்குது அப்படின்னு சொல்லுது. வள்ளலார் சொன்ன கால்குலேஷனோட நம்ம கம்பேர் பண்ணும்போது பஞ்சாங்கத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு டைம் வந்து தப்பாக தான் கால்குலேட் பண்ணியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் கிரியேட் பண்ணப்பட்ட நோக்கமே அதுதான். ஸோ வள்ளலார் என்ன சொன்னாரோ அதை எல்லாரும் அப்படியே ஈஸியாக தெரிஞ்சுக்கணும், அந்த உண்மையை எல்லாரும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அப்ளிகேஷனை கிரியேட் பண்ணி அதை எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இதே மாதிரி ஆஸ்ட்ரோஃபிசிக்ஸ் ரிலேட்டடாகவும் அப்புறம் அட்டாமிக் ஃபிசிக்ஸ் ரிலேட்டடாகவும் வள்ளலார் நிறைய சொல்லியிருக்காரு. ஸோ அதெல்லாமே வந்து அப்கமிங் வீடியோஸில் நம்ம பார்ப்போங்க. ஓகேங்க, நன்றி.